வணக்கம் உறவுகளே, welcome to Suvaiyum Vasanthiyum சேனலுங்க. இன்றைக்கி விநாயகருக்கு ஹாப்பி பர்த்டே இல்லைங்க, எல்லாத்து சார்பாகவும் நம்ம ஹாப்பி பர்த்டே சொல்லிடலாங்க. இது எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா கருவலூர் மாரியம்மன் கோவிலுங்க. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியிலிருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் கருவலூருங்கிற ஊரில் இருக்குதுங்க. ரொம்ப சிறப்பான அம்சங்கள் நிறைந்த கோயிலுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக நடக்குங்க. இன்றைக்கி வந்துட்டுங்க சித்தப்பாவோட பேரனுக்கு பேர் வைக்கிறக்காக கிளம்பி போயிருந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஐயர் வந்துட்டு பூஜை பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ சித்தியும் சித்தப்பாவும் வந்துட்டு பேர் வைக்கிறாங்க. என்ன பேருன்னு சொல்லிட்டு நிக்காஸ் வந்துட்டு கையில் வச்சுருக்குறாங்க. இப்போ வந்துட்டு மகிழ் வந்து அது ஓப்பன் பண்ணுறா அப்படிங்க. சித்தியும் சித்தப்பாவும் பேர் வச்சதுக்கப்புறம் அந்த பேர் வைக்கிறத வந்துட்டு ஓப்பன் பண்ணி விடுறாங்க. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா சஸ்திக்குங்க. முருகரோட பேர் தான் வச்சுருக்காங்க. சஸ்திக்குன்னு பேர் வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணோடனே எல்லாருமே கிளாப் பண்ணிவிட்டு அதில் அந்த தொட்டிலில் குழந்த வர மாதிரி வச்சுருக்காங்க. அதை வந்துட்டு தம்பி வந்து கிட்ட போய் பார்க்குறான். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்காங்கன்ட்டு சஸ்திக்குங்க. அதுக்கப்புறம் சித்தப்பாவும் சித்தியும் பேர் வச்சதுக்கப்புறமா எல்லோரும் வரிசையாக தம்பியோட காதில் வந்துட்டு பேர் சொல்ல ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு ஒருத்தராக எல்லாருமே வந்துட்டு தம்பி காதில் பேர் சொன்னாங்க. எல்லாருமே பேர் சொல்லி முடிச்சோடனையும் அம்மாங்க வீட்டு குலதெய்வத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முத முதல்ல தம்பியை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு எல்லோரும் பேர் வச்சதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு கிளம்பியாச்சுங்க. கோவிலுக்கு வெளியில் வந்துட்டுங்க ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க. அம்மாங்க வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியிலேயே வந்துட்டு ஒரு ஆடு வந்து 3 குட்டி ஒரே மாதிரி போட்டிருந்ததுன்னு சொன்னாங்க, கருப்பு கலரு. அதை வந்துட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுன்னு அதில் ஒரு கிளிப் போட்டிருக்குறாங்க. அப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டுங்க. அங்கேயும் சாமியெல்லாம் கும்பிட்டுங்க. அதுக்கப்புறமா கிளம்பிட்டேங்க. சரி லன்ச் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுங்க ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். அவினாசி பைபாஸில் இருக்கிற ஆனந்தாஸ் ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்துட்டுங்க 80s 90ஸ்லலாம் சாப்பிடுவோம்லங்க, அந்த மிட்டாய் ஐட்டம் எல்லாமே வச்சுருந்தாங்க. சரின்ட்டு அதெல்லாம் பார்த்துட்டுங்க சாப்பிட்றதுக்கு போய் உட்காந்துட்டோங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க மறுபடியும் வெளியில் வந்தேங்க. அங்கேயே வந்துட்டு இந்த குழந்தைகளுக்கு மரத்தில் ஆன பொம்மை, நிறைய வீட்டுக்கு தேவையான அந்த கலை பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டுங்க வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பியாச்சுங்க. அங்கே வந்துட்டுங்க அந்த கலைப்பொருட்கள் எல்லாமே ரொம்பவுமே அழகாக இருந்ததுங்க.
நீங்களுமே அந்த சைடு போனீங்கன்னா ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரேட்டுமே அஃபோர்டபுளாக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.